Hello friends, good afternoon friends. இன்றைக்கு எங்கள் வீட்டில் லஞ்ச் என்னென்னா சாதம், சாம்பார், கேபேஜ் சாம்பார், கொத்தவரங்காய் பொரியல், பாவக்காய் சிப்ஸு அண்ட் முட்டை. அண்ட் இது வந்து கோங்குரா சட்னி. இது வீட்டிலையே செஞ்சது. புளிச்சக்கீரையில் நாங்கள் செய்வோம், ரொம்ப நல்லாயிருக்கும். கோங்க கோங்குரா ஊ ஊறுகாய் புளிச்சக்கீரையில் ஒரு ஊறுகாய் போல் செய்வோம் நாங்கள். இதுதான் இன்றைக்கி ல லஞ்ச் எங்களுக்கு. சாதம், கேபேஜ் சாம்பார், கொத்தவரங்காய் பொரியல், பாவக்காய் சிப்ஸு, கோங்குரா சட்னி, முட்டை, வேக வச்ச முட்டை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் இந்த மீல்ஸ் பிடிக்குதோ அவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.